நாங்கள் சேதன சேர்வைகளோட வகைகள் பார்த்துக்கிட்டு வரோம். அதில் அடுத்த சேதன சேர்வை தான் ஈதர். இந்த ஈதர்ண்டா எப்படி கட்டமைப்பு ரசாயன சூத்திரம் வரும்டா ROR, அதாவது ஒரு ஒக்சிஜனை சூழ ஆர் தொகுதிகள் வரும். சரியா? ரைட். அந்த ஆர் தொகுதிகள் ஒரே ஆர் கூட்டமாக இருக்கலாம் அல்லது வெவ்வேறு ஆர் கூட்டங்களாக இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு CH3OCH3 ஒரே ஆர் கூட்டத்தை கொண்ட ஒரு ஈதர். அதே மாதிரி வேறு ஒரு ஆர் கூட்டத்தை கொண்ட ஈதர் காணப்படலாம், CH2CH3. இதுதான் ஈதர். ஈதர்ண்டா எப்படி நாங்கள் பார்க்கணும்? ஆக்சிஜன் நடுவு கைக்கணும். அந்த ஆக்சிஜனுக்கு ரெண்டு பக்கமுமே ஒரு ஆர் தொகுதி காணப்படும். அந்த ஆர் தொகுதி வந்து ஒரே ஆர் தொகுதியாக காணப்படலாம், வெவ்வேறு ஆர் தொகுதியாகவும் காணப்படலாம். இதுதான் ஈதர். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற சேதன சேர்வைகளோட வகைகளில் ஒன்று அமைன்கள். இந்த அமைன்களோட ரசாயன சூத்திரம் RNH2ஆக காணப்படும். சரியா? இந்த அமைன்கள் எப்படி நாங்கள் பார்க்குறதுனா, ஒரு அமோனியா இருக்கும், அந்த அமோனியாவில் உள்ள ஹைட்ரஜன், உதாரணத்துக்கு அமோனியா எப்படி காணப்படும்? NH3ன்னு காணப்படும். சரியா? இதுதான் அமோனியா. இந்த அமோனியாவில் உள்ள ஒரு ஹைட்ரஜன், இந்த ஹைட்ரஜன் என்ன செய்யுமாம்? ஆர் கூட்டத்தால் பிரதியிடப்படலாம் அல்லது இதை சொல்கிறது ஏரைல் கூட்டம், இந்த ஏரைல் கூட்டத்தால் பிரதியிடப்படலாம். இப்போ இது ஒரு ஆர் கூட்டத்தால் பிரதியிடப்பட்டால் RN2H காணப்பட போகுது. இதை தான் நாங்கள் ஷார்ட்டாக சுருக்கி RNH2ன்னு சொல்லுவோம். RNH2ன்னு சொல்லுவோம். அல்லது இந்த ஆர் கூட்டத்துக்கு பதிலாக இந்த ஏரைல் தொகுதி பிரதியிடப்படலாம். சரியா? ரைட். இதுவும் ஒரு Amine தான், ஆனால் இதோட பேர் வந்து எனிலின்னு சொல்லுவோம். எனிலின்னு சொல்லுவோம். இது பின்னுக்கு நாங்கள் படிப்போம், இது தேவைப்படுற ஒரு சாம். சரியா? ரைட். இதை சொல்கிறது அமைன்கள், இதுவும் Amine தான். அமைனில் ஒரு விசேட வகை தான் இது எனிலின்னு சொல்லுவோம். சரியா? ரைட். அப்போ அமைன்களில் அமோனியாவில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஆர் கூட்டம் பிரதியிடப்படலாம் அல்லது ஒரு ஏரைல் கூட்டம் பிரதியிடப்படலாம். சரியா? அமைன்களில் மூன்று வகை இது. முதல் Amine, வளி Amine, புடை Amine. இது எப்படி எப்படி வரப்போகுதுன்னு நாங்கள் பார்ப்போம். சரியா? ரைட். உதாரணமாக ஒரு NH3 இப்படி காணப்படுதுன்னு வைப்போம். சரியா? இதுதான் NH3 மூலக்கூறு. இந்த NH3 மூலக்கூறில் முதல் அமைன்டா எப்படி வரும்டா, ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு ஆர் தொகுதி பிரதியிடப்படும்.
சரியா? அப்போ முதல் அமைன்டா என்னண்டா, நைட்ரஜனை சூழ, நைட்ரஜனை வச்சு தான் இதை பார்க்கணும். சரியா? அல்கோஹோலில் எப்படி பார்த்தோம்? OH தொகுதி இணைஞ்ச கார்பனோட 3 ஆர் தொகுதி காணப்பட்டால் அது புடை அல்கோஹோல். OH தொகுதி இணைஞ்ச கார்பனில் 2 ஆர் தொகுதி காணப்பட்டால் அது வளி அல்கோஹோல். OH தொகுதி இணைஞ்ச கார்பனில் ஒரு ஆர் தொகுதி காணப்பட்டால் அது முதல் அல்கோஹோல். அதே மாதிரி இங்கே சொல்ல போகிறோம், நைட்ரஜனை சூழ ஒரு ஆர் தொகுதி காணப்பட்டால் அது முதல் அல்கோஹோல். பாருங்கள், முதல் அமைண்டா என்ன, வளி அமைண்டா என்ன, புடை அமைண்டா என்னன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டோம். முதல் அமைண்டா என்ன? நைட்ரஜன், அதாவது NH3ல நைட்ரஜனை சூழ ஒரு ஆர் தொகுதி காணப்பட்டால் அது முதல் அமைன். இல்லாட்டி 2 ஹைட்ரஜன் அந்த நைட்ரஜனை சூழ காணப்பட்டால் அது வந்து முதல் அமைன். வளி அமைண்டா அந்த நைட்ரஜனை சூழ ரெண்டுமே ஆர் தொகுதியாக காணப்படணும். அந்த ஆர் தொகுதி ஒரே வகையான ஆர் தொகுதியாக காணப்படலாம், இல்லாட்டி வெவ்வேறு வகையான ஆர் தொகுதியாக காணப்படலாம். ஆனால் 2 ஆர் தொகுதி காணப்படணும், இல்லாட்டி ஒரு ஹைட்ரஜன் காணப்படணும். புடை அமைண்டா நைட்ரஜனை சூழ 3 ஆர் தொகுதிகள் காணப்படணும் அல்லது ஹைட்ரஜன் காணப்படக்கூடாது. இந்த ஆர் தொகுதிகள் வந்து ஒரே விதமான ஆர் தொகுதியாக இருக்கலாம் அல்லது வெவ்வேறு வகையான ஆர் தொகுதியாக இருக்கலாம். சரியா? இதுதான் முதல் வழி புடை அமைன்களுக்கு எப்படி வரும்னு பார்க்குறது. இப்போ நாங்கள் இந்த முதல் வழி புடை அமைன்களுக்கு உதாரணம் பார்ப்போம். இதை பாருங்கள், CH3NH2. பாருங்கள், நைட்ரஜனை சூழ ஒரு CH3 தொகுதி, அதாவது ஒரு ஆர் தொகுதி காணப்படுது, 2 ஹைட்ரஜன் காணப்படுது. ஆகவே இதை என்ன சொல்லலாம்? முதல் அமைன்னு சொல்லலாம். இதை பாருங்கள், NH2CH3, அதாவது நைட்ரஜனை சூழ 2 ஆர் தொகுதி, அதாவது ஒரே வகையான ஆர் தொகுதி காணப்படுது அல்லது ஒரு ஹைட்ரஜன் காணப்படுது. இதை சொல்லுவோம் வளி அமைன். பாருங்கள், வெவ்வேறு வகையான ஆர் தொகுதி வாரதுக்கு உதாரணம், நைட்ரஜனை சூழ வெவ்வேறு வகையான 2 ஆர் தொகுதி வந்திக்குது அதே சந்தர்ப்பத்தில், இல்லாட்டி ஒரு ஹைட்ரஜன் வந்திக்குது. இதை நாங்கள் என்ன சொல்லுவோம்? வளி அமைன்னு சொல்லுவோம். புடை அமைனுக்கு என்ன சொல்லுவோம்? நைட்ரஜனை சூழ 3 ஆர் தொகுதி வந்திக்குது. சரியா? இதில் பாருங்கள், மூணுமே ஒரே வகையான ஆர் தொகுதி வந்திக்கிறதுனால இதுவும் ஒரு புடை அமைன். சரியா? ஆனால் இந்த உதாரணத்தில் பாருங்கள், 2 ஒரே மாதிரி ஆர் தொகுதி வந்திக்குது, ஒரு வித்தியாசமான ஆர் தொகுதி வந்திக்குது. நான் மேலே சொன்ன மாதிரி ஒரே வகையான ஆர் தொகுதியும் வரலாம் அல்லது வெவ்வேறு வகையான ஆர் தொகுதியும் வரலாம். சரியா? இதுதான் முதல் வழிப்புடை அமைன்களுக்கு உதாரணம்.
அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற சேதன சேர்வைகளோட வகைகளில் ஒன்று தான் Aldehyde. இந்த அல்டிஹைட்டை RCHஓண்ட இந்த சூத்திரத்தால் நாங்கள் குறிப்போம். இந்த ஆருக்கு பதிலாக ஹைட்ரஜனும் வர இயலும். சரியா? அது ஏன் அப்படி வருதுன்னு நான் பார்ப்போம். இந்த அல்டிஹைட்னா என்னன்னா பேசிக்காக ஒரு நிபந்தனை ஒன்று பூர்த்தி செய்யப்படணும் அல்டிஹைட்டுக்கு. இதை சொல்கிறது கார்பனைல் கார்பன். ஒரு கார்பனோட டபுள் பாண்டில் ஒரு ஆக்சிஜன் இணைஞ்சிருந்தால் அதை சொல்கிறது கார்பனைல் கார்பன். இந்த கார்பனைல் கார்பன் காணப்படணும். இந்த கார்பனைல் கார்பனோட ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சிக்கணும். சரியா? இங்கிட்டு இணைகிறது ஹைட்ரஜனாக இருக்கலாம், ஆர் தொகுதியாக இருக்கலாம். சரியா? இந்த ஆர் தொகுதியில் என்னவெல்லாம் வரும்? CH3 அதே மாதிரி வரலாம், அல்லது ஒரு ஏரைல் தொகுதி வரலாம். சரியா? ரைட். இப்போ இப்படி வந்திக்கணும் அல்டிஹைட்டுக்கு இந்த நிபந்தனை பூர்த்தி செய்யப்பட்டிருக்கணும். ஒரு கார்பனைல் தொகுதி வந்திக்கணும், அந்த கார்பனைல் தொகுதியோட ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சிருக்கணும். இதுதான் அல்டிஹைட்டோட நிபந்தனை. சரியா? ரைட். இதுதான் இதுதான் Aldehyde. அல்டிஹைட்டில் முதலாவது இந்த உதாரணத்தை பாருங்கள். ஒரு கார்பனைல் தொகுதி இருக்குது, அதோட ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சிக்குது. ஆகவே இது அல்டிஹைட்னு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். ஆகவே இது என்ன, ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சிக்குது அல்லது ஆர் தொகுதி இணைஞ்சிக்கலாம்னு நாங்கள் சொன்னது. ஆகவே இதில் ஹைட்ரஜன் இணைஞ்சிக்கிறதுனால இதோட பேர் ஃபோமல்டிஹைட். இந்த ஃபோமல்டிஹைட்டை நாங்கள் HCH ஒன்று யூஸ் பண்ணுவோம். இது மாற்றீடுகளில் ஒரு கார்பன் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சேதன சேர்வை. சரியா? ரைட். ரெண்டாவது உதாரணம் பாருங்கள். ஒரு கார்பனைல் கார்பன் வந்திக்குது, அதோட ஒரு ஹைட்ரஜன் வந்திக்குது. இந்த கார்பனைல் கார்பனோட ஒரு ஆர் தொகுதி நெஞ்சிக்குது. இதுக்கு நாங்கள் பேர் சொல்லுவோம், விசேட பேர் உண்டு, அசட்டல்டிஹைட். அசட்டல்டிஹைட். மூணாவது உதாரணம் தந்துக்கிறாங்க. ஒரு கார்பனைல் தொகுதி, அதோட ஒரு ஹைட்ரஜன் வந்திக்குது. இந்த தொகுதியை கண்டால் நாங்கள் அல்டிஹைட்னு ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சுக்கணும். இதுலேயும் அந்த தொகுதி இருக்குது, இதுலேயும் அந்த தொகுதி இருக்குது, இதுலேயும் அந்த தொகுதி இருக்குது. அதாவது ஒரு கார்பனைல் தொகுதியோட ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சு வரும். இங்கே ஒரு ஏரைல் தொகுதி இணைஞ்சு வந்திக்குது. ஆகவே இதுக்கு நாங்கள் பேர் சொல்லுவோம் பென்சல்டிஹைட். இதில் பேர் தெரிஞ்சு கொண்டால் எங்களுக்கு மிச்சம் நல்ல. இதுதான் Aldehyde. பாருங்கள், இந்த உதாரணங்களை நான் HCH ஃபார்மல்டிஹைட்டுக்கு நான் சொன்னேன் தானே, ரைட். அதே மாதிரி இதையும் நாங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த அசட்டல்டிஹைட்டை நான் எழுதினோம் பாருங்கள், CH3CHO. இந்த பென்சல்டிஹைட் எழுதினோம் பாருங்கள், பென்சீனோட, அதாவது ஏரைல் தொகுதியோட CHO. அதாவது இதுலேருந்து நல்லா விளங்கிக் கொள்ளணும். இந்த CHOண்டு வந்தால் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும் இது வந்து ஒரு Aldehyde. சரியா? இது ஒரு பென்சல்டிஹைட், இது ஒரு அசட்டல்டிஹைட், இது ஒரு ஃபார்மல்டிஹைட். சரியா? பாருங்கள், எல்லாத்துலேயுமே CHOன்னு வருது. சரியா? ரைட். இதுதான் Aldehyde.
அடுத்த சேதன சேர்வை Ketone. இந்த கீட்டோனுமே அதே மாதிரி தான் ஒரு கார்பனைல் கார்பன் வரணும். நாங்கள் அல்டிஹைட்டில் என்ன பார்த்தோம்? அந்த கார்பனைல் கார்பனோட ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சு காணப்படும். சரியா? ஆனால் இந்த கீட்டோனில் ஒரு கார்பனைல் கார்பனோட கார்பனுக்கு ரெண்டு புறமும் ஆர் தொகுதி இணைஞ்சு காணப்படும். அது ஒரே கார்பனாக இருக்கலாம், வெவ்வேறு கார்பனாக இருக்கலாம். சரியா? இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தா அசட்டோனை நாங்கள் சொல்லலாம். இதில் பேர் அசட்டோன். சரியா? ரைட். இப்போ பாருங்கள், ஒரு கார்பனைல் கார்பன் இருக்குது, அதாவது கார்பனோட ஒரு ஆக்சிஜன் இணைஞ்ச கார்பன் இருக்குது. அதுக்கு ரெண்டு பக்கமுமே ஒரு ஆர் தொகுதி காணப்படுது. இதை சொல்கிறது Ketone. வெவ்வேறு விதமாக சொல்ல போனால் ஒரு ஏரைல் தொகுதி இணைஞ்ச ஒரு Ketone. சரியா? ரைட். இப்படியும் வரலாம் Ketone. பாருங்க, உதாரணத்தை அவங்க தந்திக்கிறான். ஒரு கார்பனைல் தொகுதி, ரெண்டு புறமும் ஆர் தொகுதி காணப்படுது. இதுவும் ஒரு கார்பனைல் தொகுதி, இது ஒரு வகையான ஆர் தொகுதி, இது இன்னொரு வகையான ஆர் தொகுதி. இது ஏரைல் தொகுதி இணைஞ்ச ஒரு கீட்டோனை தந்திக்கிறான். இதுதான் Ketone. கீட்டோன்னா என்ன? கார்பனைல் கார்பன் காணப்படணும். அந்த கார்பனைல் கார்பனுக்கு இரண்டு பக்கமும் ஆர் தொகுதி காணப்படும். சரியா? ரைட். இதுதான் Ketone. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற சேதன சேர்வைகளோட வகைகளில் ஒன்று தான் கார்பாக்சிலிக் அமிலம். சரியா? இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தோட குறியீடு ஆர்கூச்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி RCO2H, இல்லாட்டி இந்த மாதிரி வரும். சரியா? அதாவது ஒரு அட்கைல் தொகுதி காணப்படுதுன்னு. இந்த அட்கைல் தொகுதியில் நாங்கள் என்ன படித்தோம்? CH3 வரலாம், ஒரு CH3CH2 வரலாம், அல்லது ஒரு ஏரைலும் வரலாம். சரியா? இப்படியும் நாங்கள் வரோம். சரியா? இது அட்கைல் தொகுதின்னு சொல்கிறேன், இது ஏரைல் தொகுதின்னு சொல்கிறேன். சரியா? அது வந்து அட்கைல் தொகுதியில் ஒரு வகையாக தான் வரப்போகுது. இந்த அட்கைல் தொகுதியோட இதை சொல்கிறது கார்பாக்சிலிக் அமில கூட்டம். இப்படி வந்தால் நாங்கள் சொல்லுவோம் கார்பாக்சிலிக் அமில கூட்டம். இந்த கார்பாக்சிலிக் அமில கூட்டம் இந்த அட்கைல் தொகுதியோடு சேர்ந்து வார சேர்வை தான் கார்பாக்சிலிக் அமிலம். உதாரணத்துக்கு ஒரு CH3ன்ற ஒரு அட்கைல் தொகுதி காணப்படுது, அதோட ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் கூட்டம் வந்து சேர்ந்து வருது. இதை சொல்கிறது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். அதே மாதிரி ரெண்டு கார்பனை கொண்ட ஒரு அட்கைல் தொகுதி காணப்படுது, அதோட ஒரு கார்பாக்சிலிக் அமில கூட்டம் சேர்ந்து வருது. சரியா? ரைட். ஒரு ஏரைல் தொகுதி காணப்படுது, அதோட ஒரு கார்பாக்சிலிக் அமில கூட்டம் இணைஞ்சு வருது. சரியா? ரைட். இதுதான் கார்பாக்சிலிக் அமிலம். இதுக்கு விசேட பேர் ஒன்று இது பென்சோயிக் ஆசிட். பேரிடில் அந்த பேர்களை வந்து தெளிவாக பார்ப்போம். சரியா? இதுதான் கார்பாக்சிலிக் அமிலம்.
அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற சேதன சேர்வைகளோட வகைகளில் ஒன்று தான் அமில குளோரைட் அல்லது ஒயில் குளோரைட்னு சொல்லுவாங்க, அல்லது நாங்கள் அமில ஏலைட்னு சொல்லுவோம். சரியா? இந்த ஏலைட்டோட வகையை பொறுத்து அதோடைய பேர் மாறப்படும். இந்த ஏலைட்டில் குளோரின் காணப்பட்டால் அதை அமில குளோரைட்னு சொல்லுவோம். ஏலைட்டுகளில் புரோமின் காணப்பட்டால் அதை அமில புரோமைட்னு சொல்லுவோம். சரியா? ரைட். இதில் சூத்திரம் எப்படி வரும்னா இப்படி வரும். சரியா? ஒரு அட்கைல் தொகுதி, இதுவுமே ஒரு அட்கைல் தொகுதியோட இந்த தொகுதி இணைஞ்சு காணப்பட்டால் இதை சொல்லுவோம் அமில ஏலைட்டு. சரியா? ஒரு அட்கைல் தொகுதி காணப்படுது CH3, அதோட இந்த தொகுதியில் எக்ஸுக்கு பதிலாக ஒரு குளோரின் இணைஞ்சு காணப்பட்டால் இதை சொல்லுவோம் அமில குளோரைட்டு. அமில குளோரைட்டு. அதே போல் ஒரு அட்கைல் தொகுதி காணப்படுது, இந்த தொகுதி இணைஞ்சிக்குது, ஆனால் இந்த எக்ஸுக்கு பதிலாக புரோமின் இணைஞ்சிக்குது, இதை சொல்லுவோம் அமில புரோமைட்டு. அப்போது அமில குளோரைட் அல்லது அமில ஏலைட்னா என்ன? ஒரு அட்கைல் தொகுதியோட இந்த தொகுதி இணைஞ்சிக்கணும், இந்த எக்ஸுக்கு பதிலாக குளோரின், புரோமின், அயடின் வரலாம். சரியா? இதை தான் நாங்கள் சொல்லுவோம் அமில ஏலைட்டு. அடுத்த சேதன சேர்வை அமைட்டு. சரியா? நாங்கள் ஏற்கனவே அமைன் படித்தோம். இந்த அமைனும் அமைடும் அல்லது அமைட்டு ரெண்டுமே ஒரே சேர்வை இல்லை, ரெண்டுமே வெவ்வேறு சேர்வை. அது ரெண்டையும் குழப்பிக்கொள்கிறது இல்லை. சரியா? ரைட். இது வந்து அமைட்டு. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு அட்கைல் தொகுதி அல்லது அட்கைல் கூட்டத்தோட C double பொண்டோ NH2 கூட்டம் இணைஞ்சிக்கும். சரியா? ரைட். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அட்கைல் தொகுதி எடுப்போம். ஒரு CH3, அதோட இந்த கூட்டம் இணைஞ்சு காணப்பட்டால் இதுதான் சொல்கிறது அமைட். சரியா? இந்த கூட்டம் இணைஞ்சு காணப்பட்டால் அதை வந்து நாங்கள் அமைட்டுன்னு சொல்லுவோம். வேறு ஒரு உதாரணத்தை பார்த்தா CH3 CH2, அதோட ஒரு இந்த தொகுதி இணைஞ்சு காணப்படுது. ஆகவே இதை சொல்லுவோம், இதுவும் ஒரு அமைட். இந்த தொகுதியை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இப்படி காணப்பட்டால் அது ஒரு அமைட்டுன்னு எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சிக்கணும். அடுத்த சேதன சேர்வை எசுத்தர். சரியா? எஸ்தர்னு சொல்லுவாங்க. இதில் சூத்திரம் RC double பொண்டோ ORன்னு வரப்போகுது. இதுதான் எசுத்தர். எசுத்தர்னா என்ன? ஒரு ஆர் தொகுதி, அதாவது ஒரு அட்கைல் கூட்டத்தோட இந்த தொகுதி இணைஞ்சு வந்தால் அதை சொல்லுவோம் எசுத்தர். உதாரணத்துக்கு பாருங்கள், இது ஒரு அட்கைல் தொகுதி, இதோட ஒரு இந்த தொகுதி இணைஞ்சிக்குது, இதுவும் ஒரு ஆர் தான். பாருங்கள், இது ஒரு CH3, இது இல்லாமல் C double பொண்டோ O oxygen, இது ஒரு அட்கைல் தொகுதி. சரியா? இதை தான் நாங்கள் சொன்னோம் C double பொண்டோ OR தொகுதி. இந்த தொகுதி இணைஞ்சு காணப்பட்டால் இதை எசுத்தர்னு சொல்லுவோம். சரியா? இந்த ஆர் தொகுதிக்கு பதிலாக ஏரியல் தொகுதி வரலாம், CH3 வரலாம், அப்படின்னு வரலாம். சரியா? ரைட். இதுதான் எசுத்தர். விளங்கிச்சதா?
ரைட், நல்லா வந்தாங்க. ஒரு அட்கைல் தொகுதி, அதை நான் ஆர்னு எடுக்கிறேன். அதோட சி டபுள் பொண்டோ ஹெச் இணைஞ்சு வந்தால் அதை சொல்கிறது Aldehyde. ஒரு ஆர் தொகுதி, அதாவது அட்கைல் தொகுதி, அதோட சி டபுள் பொண்டோ ஓஹெச் இணைஞ்சா அதை சொல்கிறது கார்பாக்சிலிக் அமிலம், கார்பாக்சிலிக் ஆசிட்னு சொல்லுவோம். சரியா? அதே ஒரு ஆர் தொகுதி அதோட இந்த தொகுதி இணைஞ்சு வந்தால் அதை சொல்லுவோம் அமில ஏலைட்டு. அதை இங்கிலீஷில் சொல்ல போனால் எசிட் ஹேலைட்ஸ். சரியா? ரைட். அதே ஒரு ஆர் தொகுதி அல்லது அட்கைல் தொகுதி அதோட இந்த தொகுதி இணைஞ்சு வந்தால் அதை சொல்லுவோம் அமைட்டு. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற சேதன சேர்வைகளில் கடைசி சேதன சேர்வை நைட்ரைட். சரியா? ரைட். இந்த நைட்ரைட்னா இதுவுமே அதே மாதிரி தான். நாங்கள் முன்னுக்கு சொன்னோம் தானே, ஆர் தொகுதியோட ஒரு அட்கைல் தொகுதியோட வெவ்வேறு கூட்டங்கள் இணைஞ்சால் அதை எப்படி பேரிடுறேன்னு பார்த்தோம். இதுவும் ஒரு ஆர் தொகுதி அதோட ஒரு சிஎன் கூட்டம் அல்லது சிஎன் தொகுதி இணைஞ்சு காணப்பட்டால் அதை சொல்லுவோம் நைட்ரைட். இதை பாருங்கள், இது ஒரு ஆர் தொகுதி அதோட சிஎன் இணைஞ்சிக்குது. சரியா? ரைட். இது ஒரு ஆர் தொகுதி அதோட ஒரு சிஎன் இணைஞ்சிக்குது. கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் இடையில் மும்மை பிணைப்பு காணப்படுது. இந்த கார்பனுக்கும் CH3, அதாவது இந்த கார்பனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில் ஒற்றை பிணைப்பு காணப்படுது. ஆகவே இந்த கார்பனுக்கு மொத்தமாக 4 பிணைப்பு. இப்படி காணப்பட்டால் இதை நைட்ரைட்னு சொல்லுவோம். சரியா? ரைட். இதை பாருங்கள், ஒரு ஏரைல் தொகுதி காணப்படுது. இந்த ஏரைல் தொகுதியோட ஒரு சிஎன் இணைஞ்சிக்குது. சரியா? இதுங்க நாங்கள் பின்னுக்கு சயனோபென்சின்னு பின்னுக்கு பேர் சொல்லுவோம். இது இப்போதைக்கு தேவையில்லை. இதுவும் ஒரு ஆர் தொகுதியாக எடுக்கலாம் தானே. ஏரைல் தொகுதியும் நாங்கள் ஒரு ஆர் தொகுதியாக எடுக்கலாம். சரியா? இதுதான் நைட்ரைட். இப்போ நாங்கள் படித்த எல்லா சேதன சேர்வைகளோட வகைகளையும் நாங்கள் குயிக்காக பார்த்தத்தோடைய சொல்லக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் ஆகணும். அப்படி ப்ராக்டிஸ் ஆகுனா தான் எங்களுக்கு மாற்றீடுகளை செஞ்சு கொள்ளலாம். அதே போல் சமப்பகுதியத்தையும் எங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். ஆகவே நாங்கள் இந்த சேதன சேர்வைகளை எழுதி கொஞ்சம் ரீகால் பண்ணி இது சம்பந்தமாக நாங்கள் படித்து இதை நாங்கள் கொஞ்சம் பில்ட் பண்ணிக்கொள்வோம். சரியா? இதுதான் சேதன சேர்வைகளோட வகைகள்.